நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி, குரோதி வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? ஏகாதசி மற்றும் திருவோண விரதம். யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இன்று திடீர் பணவரவு எந்த ராசிக்கு பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மற்றும் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மருத்துவ பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மையான சூழல் உருவாகும். ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். சிறுதூர பயணம் மூலம் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஒரு விதமான படபடப்பு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களிடத்தில் அதிக எதிர்பார்ப்புகளை வளர்த்துக் கொள்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. கடகராசி அன்பர்களே, உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகமும் வாய்ப்புகளும் ஏற்படும். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். சிம்ம ராசி அன்பர்களே, சந்தேக உணர்வுகள் ஏதுமின்றி தீர விசாரித்து முடிவுகளை எடுப்பீர்கள். பங்காளிகள் வழியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையும். வாகன பயணங்களில் விவேகம் அவசியமாகும். கன்னிராசி அன்பர்களே, குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். எதிர்பாலின மக்களிடம் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்த்து இருந்த ஆதாயம் உருவாகும். சேமிப்பு செயல்களில் சில நுட்பங்களை அறிவீர்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சமூகம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். விருச்சக ராசி அன்பர்களே, செய்யும் முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் மறையும். உத்தியோக பணிகளில் மேன்மைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சங்கீதம் மற்றும் எழுத்து தொடர்பான பணிகளில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். மனதில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். மறைமுகமாக இருந்து வந்த திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மகர ராசி அன்பர்களே, அருள் தரும் வேள்விகளில் கலந்து கொள்வீர்கள். புதிய உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல்கள் ஏற்படும். தனவரவை மேம்படுத்துவதற்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதுமையான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத செலவுகள் மூலம் விரயங்கள் உண்டாகும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பது அலைச்சல்கள் உண்டாகும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாகும். நெருக்கமானவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். மீனராசி அன்பர்களே, புதிய விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான உதவிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். புதுவிதமான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும்.